காவேரி ரூம்ல இருக்காங்க. விஜய் வராரு. வந்த உடனே இங்கே பாரு காவேரி, நீ வருத்தப்படாத, தயவு செய்து நான் சொல்றத கொஞ்சம் கேளு. எனக்கு என்னவோ இவங்க வந்தவங்க எல்லாமே பொய்யாதான் தோணுது. பசுபதி தான் இவங்க எல்லாரையும் ரெடி பண்ணி அனுப்பியிருக்கா மாதிரி இருக்கு அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஆமாங்க, எனக்கு அந்த யோசனை வரவே இல்லையே. இவங்க திடீர்னு வந்திருக்காங்க, வந்து எங்கள் அப்பா கூட வாழ்ந்தேன்னு சொல்கிறாங்க, டாக்குமெண்ட் எல்லாம் காமிக்கிறாங்க, இங்கே சொத்து இருக்குது அங்கே சொத்து இருக்குன்னு எல்லாமே சொல்கிறாங்க. அப்போது இது எல்லாத்துக்குமே காரணமே அந்த பசுபதி தானா, அவன் தான் ஏதோ பிளான் பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஆமாம் காவேரி, எனக்கு டவுட் எல்லாமே அந்த பசுபதி மேலே தான் இருக்குது. கொஞ்சம் எனக்கு நீ டைம் கொடு, இவங்க வந்ததுக்கு என்ன காரணம் எல்லாத்தையும் நான் உனக்கு கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உண்மையாவா அப்படின்னு காவேரி அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு நீ இதெல்லாம் நினச்சி வருத்தப்படாத சரியா? எப்போவுமே நான் உன் கூட இருக்கேன், எந்த பிரச்சனை எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, சீக்கிரமாக நமக்கு ஒரு குட்டி பாப்பா பிறக்கும், அதுவும் பெண் குழந்தையாக தான் இருக்கும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் இப்படி பேசிகிட்டே இருக்கீங்க, எனக்கு ஒரு குட்டி விஜய் தான் வேணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. பயங்கரமாக சந்தோஷத்தோடு பேசிகிட்டு இருக்காங்க. காவேரியோட அம்மா சாரதா பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. என் புருஷன் அப்படியாப்பட்டவர் கிடையவே கிடையாது, அவரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவர் என்னை தவிர வேற ஒருத்தியோட கண்டிப்பாக வாழ்ந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட சொல்லி பயங்கரமாக அழறாங்க. இருடி பார்க்கலாம், அமைதியாக இரு.